பதினெட்டாம் தேதி தீர்ப்பு கோர்ட்ல இருக்கிறோம். மூன்று பேர் தூக்கு ரத்து. அவங்க அவங்க சிறையிலிருந்து வெளியே வருவதற்கும் அவர்கள் மனு செய்து கொள்ளலாம். சந்தோஷம் எனக்கு தாங்கல. அதுக்கு முன்னாலேயே ஒரு தூக்கு ரத்தாயிருச்சு. அது என்ன கேசு? வீரப்பன் கூட போனதாக சொல்லி, வீரப்பன் கூட்டாளிகள்னு சொல்லி குற்றம் செய்யாத தமிழர்கள் நாலு பேருக்கு தூக்கு. மீசை மாதையன், சைமன், ஞானப்பிரகாசன், இன்னொரு தம்பி, நாலு பேருக்கு தூக்கு. கவனிச்சுக்கணும், எனக்கு சாதியெல்லாம் கிடையாது. அவங்க நாலு பேர் வன்னியர்கள், வன்னிய சமூக பிற்படுத்தப்பட்ட வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். சுப்ரீம் கோர்ட்லையும் தூக்கு, கர்ணமனும் ரிஜெக்ஷன், கர்ணமனும் தள்ளுபடி. இத்தனாம் தேதி தூக்குன்னு முடிவாயிருச்சு. பெங்களூர் ஜெயிலில் இருக்காங்க. சென்னிமலையில குளத்தூர் மணி வந்து என்னை கூப்பிடுறாரு, கணேசமூர்த்தி. நான் போறேன். அந்த குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் வந்துட்டாங்க, அழுகிறாங்க. ஐயா நீங்க தான் காப்பாற்றணும், தூக்கில தேதி முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க நினைச்சா தான் காப்பாற்ற முடியும். அம்மா என்னால முடிஞ்சதை செய்யறேன். நான் ஜெத்மலானிக்கு போன் போட்டேன். ஒரு நாலு தமிழை, அப்பாவி தமிழை கொலையே செய்யல, அவனை பொய்யா போட்டு இத்தனை வருஷம் ஜெயில வச்சுட்டாங்க வீரப்பன் கேஸ்ல, தூக்கு அவங்களுக்கு நீங்க தான் காப்பாத்தணும்னு. இந்த அடியேன்னு சொன்னதற்காக ஜெத்மலானி ஒரு பைசா வாங்காம அந்த சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடி ரெண்டு மணி நேரம் வாதாடி அந்த நாலு தமிழர்களின் தூக்கு தண்டனையும் ரத்து செய்யப்பட்டது. அவர் நாலு பேரும் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். துரும்ப கூட யாராவது தூக்கி போட்டாங்களா? சுயநலத்துக்கு சாதி பேசக்கூடாது, தங்களை வளர்த்துக் கொள்ள சாதி பேசக்கூடாது. நான் பெரியாரின் வார்ப்பு, அண்ணாவின் வார்ப்பு, எனக்கு சாதியே தெரியாது. அந்த தீர்ப்புல நாலு பேர் தூக்கு ரத்துல ஜெத்மலானியை பத்தி ரெண்டு பக்கம் எழுதியிருக்காரு இந்த மீசை மாதையன் விடுதலையில. இப்ப பதினெட்டாம் தேதி தீர்ப்புல மீசை மாதையன் சைமனுக்கு கொடுத்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி சதாசிவம் திரும்ப தீர்ப்பு கொடுக்கார். மூணு பேருக்கு விடுதலை. யார்?